ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். அகமதாபாத் விமான விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு உலகத் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். விமான விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சமூக பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்துவதில் குடிமைப்பணி அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். காங்கோவில் ஏற்பட்ட படகு விபத்தில் 32 பேர் உயிரிழந்தனர். சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அகமதாபாத் விமான விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு உலகத் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் இந்த விபத்து மிகவும் கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இதில் உதவ அமெரிக்கா தயாராக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விபத்து குறித்து ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின், யுக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கி, மலேசிய பிரதமர் திரு இப்ராஹிம், இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்க, மாலத்தீவு அதிபர் திரு முகமது மொய்ஸ், சிங்கப்பூர் பிரதமர் திரு லாரன்ஸ் வாங், ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆந்தனி அல்பனீஸ், பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஐரோப்பிய யூனியன் தலைவர் திருமதி உர்சுலா வாண்டர்லேன், ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரெஸ் ஆகியோரும் விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரிட்டன் பிரதமர் திரு கெய்ர் ஸ்டார்மர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். அகமதாபாத் விமான விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த 241 பேர் உயிரிழந்துள்ளதாக ஏர் இண்டியா நிறுவனம் கூறியுள்ளது. விமானத்தில் 242 பேர் பயணம் செய்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பியுள்ளதாக அந்நிறுவனம் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளது. உயிர் தப்பியவர் லேசான காயங்களுடன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த விமான விபத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று ஏர் இண்டியா அறிவித்துள்ளது. விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் வசதிக்காக தில்லி மற்றும் மும்பையிலிருந்து 2 சிறப்பு விமானங்கள் இயக்கப்படுவதாக அந்நிறுவனம் கூறியுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் ஏர் இண்டியா கூறியுள்ளது. விமான விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். விபத்து நடந்த இடத்தை சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு, குஜராத் முதலமைச்சர் திரு பூபேந்திர பட்டேல் உள்ளிட்டோருடன் பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். விபத்துக்குள்ளான விமானத்தில் 1,25,000 லிட்டர் எரிபொருள் இருந்ததாக அவர் கூறினார். விபத்தில் சிக்கியவுடன் விமானத்தில் ஏற்பட்ட தீயால் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக அவர் தெரிவித்தார். இறந்தவர்களின் உடல்களில் இருந்து DNA மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் உடல்கள் அடையாளம் காணப்படும் என்றும் திரு அமித் ஷா கூறினார்.
இந்த விமான விபத்து குறித்து முதல்கட்ட விசாரணை தொடங்கியுள்ளதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். இந்த விமான விபத்து குறித்து முழுமையாக ஆய்வு மேற்கொள்ள பல்துறை நிபுணர்களைக் கொண்ட உயர்நிலைக் குழுவை மத்திய அரசு அமைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். விமான போக்குவரத்தில் பாதுகாப்பை அதிகரிப்பது குறித்தும் எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகள் நிகழாமல் தடுப்பது குறித்தும் அந்த குழு ஆய்வு செய்து ஆலோசனைகள் வழங்கும் என்றும் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார். இளையோருக்கு உத்வேகம் அளிக்கும் சக்தியாக தேசிய மாணவர் படை திகழ்வதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட தேசிய மாணவர் படையினருடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். எந்தவொரு இலக்கையும் எட்ட முடியும் என்பதற்கு தேசிய மாணவர் படையின் இந்த சாதனை உதாரணமாக உள்ளது என்று அவர் கூறினார். எதிர்கால சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வதற்கும் இது அனுபவமாக இருக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்த இயக்கத்தில் 1 லட்சம் கிராமங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த இயக்கத்தின் மூலம் 1 கோடியே 12 லட்சம் விவசாயிகளுடன் நேரடியாக கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டதாக வேளாண் அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த ஆண்டு 7.5 லட்சம் ஹெக்டேரில் இயற்கை விவசாயம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். சமூக பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்துவதில் குடிமைப்பணி அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். முசோரியில் குடிமைப்பணி அதிகாரிகளுக்கான பயிற்சி அகாடமியில் அதிகாரிகளிடையே உரையாற்றிய அவர், புதிய தொழில்நுட்பங்களை உடனுக்குடன் ஏற்று அதிகாரிகள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மக்கள் நலனையும் சமூக மேம்பாட்டையும் உறுதி செய்ய வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். நிர்வாகத்தில் பல்வேறு துறைகளுக்கிடையே ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஏழைகள் மற்றும் பின்தங்கிய மக்களின் நலனில் அதிக அக்கறை கொண்டு குடிமைப்பணி அதிகாரிகள் செயலாற்ற வேண்டும் என்றும் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டார். நாட்டில் மின் கட்டமைப்புகளை குறிவைத்து நடத்தப்பட்ட 2 லட்சம் சைபர் தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். ஸ்ரீநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் இணையதள பாதுகாப்பு வழிமுறைகள் வலுவாக உள்ளது என்றார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது இந்தியாவுக்கு எதிராக சைபர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அவை அனைத்தும் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
மின்துறை உள்பட அனைத்து துறைகளிலும் இதுபோன்ற தாக்குதல்களை தடுக்கும் தொழில்நுட்ப திறன் இந்தியாவிடம் உள்ளதாகவும் திரு மனோகர்லால் தெரிவித்தார். காங்கோவில் ஏற்பட்ட படகு விபத்தில் 32 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் தும்பா ஆற்றுப் பகுதியில் 100 பயணிகளுடன் சென்ற படகு மோசமான வானிலை காரணமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. பலரை காணவில்லை என்றும் அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மோசமான வானிலை மற்றும் உபகரணங்கள் பற்றாக்குறை காரணமாக மீட்புப் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர். சாலை விபத்துகளை பெருமளவு குறைக்க வேண்டும் என்ற நோக்குடன் மத்திய அரசு செயலாற்றி வருவதாக சாலை போக்குவரத்துத்துறை இணையமைச்சர் திரு அஜய் தாம்தா கூறியுள்ளார். புதுதில்லியில் சாலை பாதுகாப்பு தொடர்பான கருத்தரங்கில் பேசிய அவர், நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் சாலை விபத்துகளால் சுமார் 1.5 லட்சம் பேர் உயிரிழப்பதாக தெரிவித்தார். இதில் பெரும்பாலானோர் இளையோர் என்றும் அவர் குறிப்பிட்டார். விபத்துகளை தடுக்கும் நோக்கில் சாலை கட்டமைப்புகளும் வாகன வடிவமைப்பு தொடர்பான விதிமுறைகளும் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். சாலை விதிகளை பொதுமக்கள் முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் திரு அஜய் தாம்தா கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் கோவை, நீலகிரி, தென்காசி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. திருநெல்வேலி, தேனி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் சில பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தின் பிற பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று பரவலாக மழை பெய்தது. தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நேற்று கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தென்னாப்பிரிக்காவில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 78 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் மின்சார சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அந்நாட்டு அமைச்சர் திரு வேலன் கோசி தெரிவித்தார். சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 6-3, 6-4 என்ற செட் கணக்கில் சீனாவின் யோஜே ஜெங்கை வென்றார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நித்யஸ்ரீ சுமதி சிவன், பாலக் கோலி மகளிர் ஒற்றையர் பிரிவிலும், சிவராஜன் சோலைமலை ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும், ஜத்தின் ஆசாத், சிவம் யாதவ் இணை ஆடவர் இரட்டையர் பிரிவிலும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஸ்கோபே சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தக்கர், மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. வடக்கு மாசிடோனியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 11-6, 2-11, 11-4, 13-11 என்ற செட் கணக்கில் போர்ட்டோரிக்காவின் ஆங்கல் நரங்கோ, ஆஸ்கர் பிரேல் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அகமதாபாத் விமான விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு உலகத் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
விமான விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சமூக பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்துவதில் குடிமைப்பணி அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். காங்கோவில் ஏற்பட்ட படகு விபத்தில் 32 பேர் உயிரிழந்தனர். சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.